முத்துக்கள் கொட்டிய நட்சத்திரம், அந்த நட்சத்திரம் என் பக்கம் வரும். வித்துக்கள் கட்டிய முத்துச்சரம் என் பக்கம் வந்து பொன் முத்தம் தரும். ஒரு முத்தம் தான் உடைபட்டுத்தான் பூவாய் மாறும். அதை தொட்டுத்தான் அணை கட்டித்தான் பாடும் ராகம். வண்ணச் சிலை பெற்று தரும் அன்பு சின்ன கிளி, களை கற்று தரும் அந்த வண்ண கிளி, சிந்திடாமல் வந்த தேனே சொந்தமானே நான். நிலவுக்குள் வண்ண மலருக்குள் தங்க நிலவுக்குள் நிலஒன்று மலருக்குள் மலர் என்று வந்ததே. எந்தன் கனவுக்குள் கனவொன்று நினைவுக்குள் சுகம் ஒன்று தந்ததே. வெக்கத்தில் மின்னிடும் தங்கக்கூடம் அது தொட்டு தரும் முன் சொர்க்கம் வரும். கற்பனை கட்டிய முல்லைச்சரம் என்னை கட்டிக்கொள்ள தன் கையை தரும். பல வண்ணம்தான் ஒரு எண்ணம்தான் பாலாய் ஊறும். ஒரு செல்லம்தான் இவன் செல்வம்தான் நாளை தோன்றும். கன்னம் பதில் சின்னம் பல என்று எண்ணித் தரும். இன்னும் பல இன்பங்களை சொல்லித் தரும். முத்து மாலை நித்தம் போட சித்தமானே நான். நிலவுக்குள் வண்ண மலருக்குள் தங்க நிலவுக்குள் நிலஒன்று மலருக்குள் மலர் என்று வந்ததே. எந்தன் கனவுக்குள் கனவொன்று நினைவுக்குள் சுகம் ஒன்று தந்ததே. கொடிமுல்லை கொடிகட்டும் மன்னனோ இன்பச் சிறைப்பட்டு திரையிட்ட கண்ணனோ. கொடிமுல்லை கொடிகட்டும் மன்னனோ இன்பச் சிறைப்பட்டு திரையிட்ட கண்ணனோ. நிலவுக்குள் வண்ண மலருக்குள் தங்க நிலவுக்குள் நில ஒன்று மலருக்குள் மலர் என்று வந்ததே. எந்தன் கனவுக்குள் கனவொன்று நினைவுக்குள் சுகம் ஒன்று தந்ததே.